அன்புள்ள நேயர்களே வணக்கம். மாசி மாத அமாவாசை நாளைக்கு மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாசி மாதம் ரொம்ப உயர்ந்த மாதம். இந்த அமாவாசை என்பது ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு நாள். அந்த நாள் நம்முடைய முன்னோர்களுடைய நினைவை போற்றுகின்ற நாள். இந்த ஒரு விஷயம் என்னன்னா, முன்னோர்கள் நினைவை போற்றுகின்ற நாளிலே நம்ம இறைவனை நினைப்பதா கூடாதா அப்படியெல்லாம் சில பேர் கேட்கிறார்கள். ஏன்னா அன்னைக்கு வந்து நாங்கள் முன்னோர்கள் நினைவு மட்டும்தாங்க செய்யணும், நம்ம வந்து இறைவனை வழிபடுறதோ அன்னைக்கு கோயிலுக்கு போகிறதோ இதெல்லாம் அன்னைக்கு வச்சுக்க கூடாது அப்படின்னுட்டு சில நம்பிக்கைகளெல்லாம் சில பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. குறிப்பாக வைணவத்திலே நீங்கள் பார்க்கலாம், அவங்க இந்த பிதுர் வழிபாடு அல்லது மூத்தோர் வழிபாடு அல்லது நீத்தோர் வழிபாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடோட சேர்ந்து தான் அவங்க வச்சுப்பாங்க. இறை வழிபாடு ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து திருமணெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இந்த தர்ப்பணாதிகளெல்லாம் செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. இது அந்த மரபி பிரகாரம் நடந்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பகவான் கண்ணனே சொல்கிறான், உங்களுக்கு சாஸ்திரத்தில் ஏதாவது சிக்கல் வந்துக்கிட்டா உங்கள் முன்னோர்கள் அல்லது உங்கள் ஆச்சாரியர்கள் உங்கள் குரு இவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை நீங்கள் பின்தொடரலாம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இது ஆண்டாள் கூட சொல்கிறான், மேலையார் சைவனகன் அப்படின்னுட்டு சொல்கிறான். எனக்கு முன்னோர்கள் எல்லாம் செய்தார்கள், அதை அப்படியே பின்பற்றி நானும் செய்கிறேன்னுட்டு. இந்த மாசி மாத அமாவாசை வந்து ரொம்ப அற்புதமான அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாளில் அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். அவர்களை நினைத்து அந்த அமாவாசை தர்ப்பணம் என்று பண்ணணும். அப்புறம் அவங்களுக்குன்னு படையல் போடணும். இது அவங்கவங்க என்னென்ன வழியோ அதை பின்பற்றி நம்ம செய்யலாம். மிக முக்கியமாக அன்னைக்கு வாழைக்காய் என்பது ரொம்ப முக்கியமாக படைப்பாங்க. எப்படி ஏகாதசிக்கு வாழைக்காய் கூடாதோ அதே மாதிரி அமாவாசைக்கு வாழை இலை வாழைக்காயெல்லாம் ரொம்ப முக்கியம்னா வாழையடி வாழையாக இந்த சந்ததி தொடரில் தானே நம்ம வந்திருக்கிறோம். அதனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம தர்ப்பணமெல்லாம் பண்ணுறோம், எல்லாம் கரெக்டு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நம்ம இறைவனை நினைக்க வேண்டும். குறிப்பாக இந்த திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்தை நம்ம நினைத்து கொள்ளணும். அது என்ன, எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கும்போது திருக்கண்ணபுரத்தை சொல்கிறோமே அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா அமாவாசைக்கும் திருக்கண்ணபுரத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அன்னைக்கு தான் விபீஷணன் என்னட்டு ஒரு பக்தன், இலங்கையில ராவணனுடைய தம்பி, கட்டிய துணியோடு வந்து அடைக்கலமானவன். நம்ம இப்ப சரம சுலோகம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த சரம சுலோகம் அவனுக்காக கடற்கரையிலே ராமபிரானால் சொல்லப்பட்டது. அந்த ராம சரம சுலோகம் என்கிறது விபீஷணனுக்காக சொல்லப்பட்டது. அபயம் சர்வ பூதேப்பியக ததாமி ஏதத் பிரதம் மம, என்னுடைய விரதமாக வைத்திருக்கிறேன். என்ன விரதமாக பெருமாள் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு? எனக்கு வேண்டியவர்களோ வேண்டாதவங்களோ யாரா இருந்தாலும் என்னிடத்திலே அபயம் என்று கேட்டுவிட்டால், நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வேற யார்கிட்டயாவது அபயம்னு கேட்க முடியுமா? அவர்களால தான் காப்பாற்ற முடியுமா? மனிதர்களாலே காப்பாற்றவே முடியாது. ஏனென்றால் திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு, இப்ப பிரகலாதனுக்கு அவங்க அம்மாவே இருந்தாங்க, காப்பாற்ற முடியல, அப்பாவே எதிரியா போயிட்டாரு. விபீஷணனுக்கு அண்ணனே எதிரியா போயிட்டான். இப்படி பல விஷயங்கள் நடக்கும். ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்க அவங்க, நம்மளையே கொண்டு போய் உறவினர்கள் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க, டாக்டர் முடியாதுன்னுட்டா நான் கூடவே வந்து படுத்துப்பாங்க, கிடையாது, முடிஞ்ச அளவு பார்ப்பாங்க, இல்லாட்டி விட்டுடுவாங்க. அப்போ எப்பவுமே துணையாக இருக்கக்கூடியவன் யார் அப்படி என்று சொன்னால் அவன்தான் இறைவன். அவன்தான் இறைவன் எப்பொழுதுமே நமக்கு. அதனாலதான் திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்றார், தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டு ஒழிந்தேன் என்கிறார். அப்போ அந்த விபீஷணனுக்கு வந்து அவர் அபயம் கொடுத்தார். அந்த அபயம் நமக்கும் கொடுக்கணும் இல்லையா? நம்முடைய ஆத்மாவை சம்ரக்ஷணம் பண்ணணும் இல்லையா? அதுதான் இந்த அமாவாசை அன்னைக்கு திருக்கண்ணபுரத்தை நினைக்கணும். அழகா சொல்றாரு இல்லையா? அந்த மதில் இருக்குது இல்லையா, அந்த திருக்கண்ணபுரம் சொல்ல நாளும் துயர்பாடு சாராவேன்னுட்டு திருவாய்மொழியில சொல்றார். சரணம் என்று வந்துவிட்டால் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் அந்த பெருமாள் செய்வாராம். சரி, முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாராம்? தூக்கி வச்சு தன்னுடைய திருவடி நிழலுக்கு கொண்டுட்டு போவாராம். மரணமானால் வைகுந்தம் அளிக்கும் பிரான். யார? தனதாள் சரணடைந்தார்க்கெல்லாம், யாரெல்லாம் அவருடைய திருவடியிலே விழுந்து சரணம் என்னை காப்பாற்ற வேண்டும் அபயம் அப்படி என்று யார் தான் ஆயுளோடு இருக்கும் பொழுது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமாவது இதை நினைச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம், நினைக்கணும். அவர்களுக்கு வந்து துயர்பாடு சாராவே, நாளும் துயர்பாடு சாராவே, நாளும் சொல்ல துயர்பாடு சாராவே, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். தினசரி சொன்னோம்னா திருமங்கை ஆழ்வார் ஒரு இடத்துல சொல்றாரு இல்லையா, கஷ்டம் இருக்கும்போது பகவானை கூப்பிடுறோம், கஷ்டம் இல்லாத போது பகவானை கூப்பிடணுமான்னு கேட்கும்போது அது எவ்வளவு சுவையான ஒரு விஷயம் தெரியுமா இல்லையா? துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லினும் நன்றாம். ராமா ராமான்னு சொல்லி பாருங்க, சொல்லி பார்த்தா உங்க வாயில அமுதம் ஊறும் இல்லையா? அது இந்த திருக்கண்ணபுரம் என்கிறது கீழை வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த விபீஷணனுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு தான் பெருமாள் நடையழகு காமிச்சார். ஸ்ரீரங்கத்துல போயிட்டு, அப்பா நீ படுத்திருக்கிற அழகை நான் இங்க பார்த்துட்டேன், நீ நடக்கிற அழகை பார்க்கணுமே, அந்த கம்பீரமான நடையழகை பார்க்கணுமே, எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா கீழை வீடு திருக்கண்ணபுரத்திலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பெருமாள் சொன்னதா. அதனால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த விபீஷணனுக்கு நடையழகு காட்டுகின்றார். அப்ப அமாவாசை என்ன என்ன ஞாபகம் வரணும்? நம்முடைய முன்னோர்கள் ஞாபகம் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்க திருக்கண்ணபுரமும் விபீஷணனுக்கு நடையழகு காட்டிய விஷயமும் நமக்கு ஞாபகம் வரணும் இல்லையா? இந்த திருக்கண்ணபுரத்தை நம்மாழ்வார் பதினோரு பாசுரத்தாலே மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாரு. திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரத்தாலே மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாரு. குலசேகர ஆழ்வார் பத்து பாசுரத்தால அற்புதமான தாலாட்டு, மன்னு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னுட்டு பத்து பாட்டுல தாலாட்டு பாடியிருக்கிறார். பெரியாழ்வார் கண்ணனுக்கு தாலாட்டு பாடிட்டார் இல்லையா? மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் அப்படின்னுட்டு சொல்லிட்டார். ஐயோ, கண்ணனுக்கு தாலாட்டு பாடிட்டாரு, ராமனும் குழந்தையா இருந்து தானே வந்த வந்த கோசலைக்கு மகனா தானே பிறந்தவன், அப்படிப்பட்ட எங்க ராமனுக்கு தாலாட்டு பாடுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னுட்டு குலசேகர ஆழ்வார் நினைச்சார். நினைச்ச உடனே ஒரு பத்து பாசுரம் பாடினார். அது திருக்கண்ணபுரத்துக்கு பாடிட்டார். மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தான் செம்பொசி ஏன் கன்னி நன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தன் கருமணியே அப்படின்னுட்டு அவர் பாடிட்டார். அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்போ இந்த திருக்கண்ணபுரத்தை நினைச்சு இந்த அமாவாசை அன்னைக்கு திருக்கண்ணபுரம் போக முடிஞ்சா போகலாம், போகலையா வீட்டுல நீங்க விளக்கேத்தி வச்சு அருகாமையில ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தா அங்க போகலாம். அப்படி இல்லையா வீட்டுல விளக்கு வச்சு அந்த திருக்கண்ண பெருமாளையும் நினைச்சுக்கிங்க. நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வழிபாடு செஞ்சோம் இல்லையா, அந்த பெருமாள் கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணணும். எப்பா, நானு, என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பாவுக்கு அப்பா, என்னுடைய தாத்தா, இப்படி ஏழு தலைமுறையா உனக்கே நாங்கள் தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தொண்டினை எனக்கு பின்னாலே வரக்கூடிய என்னுடைய பையன், என்னுடைய பேரன், என்னுடைய பேரனுக்கு பேரன் எல்லாருக்கும் நீ தரணும். என்னுடைய சந்ததி முழுக்க நீ ஆள்கொள்ள வேண்டும், உனக்கு தொண்டே செய்து தொழ வேண்டும். இதை யாரு சொல்றது? பெரியாழ்வார் சொல்றார். எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். ஆள் செய்கின்றோம்னா தொண்டு செய்கிறோம்னு அர்த்தம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அரிய அழித்தவனை, அப்பாவே கொலகாரனா மாறுகின்ற போது காப்பாத்தினது யாரு? பெருமாள் இல்லையா? இந்த ஒரு சின்ன குழந்தைக்காகவே ஒரு அவதாரம் எடுத்தார் இல்லையா? அந்தியம் போதில் அறிவுருவாகி அரிய அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே என்னட்டு விளக்கேத்தி வச்சு பல்லாண்டு பாடி பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணா இந்த மூத்தோர்களுக்கு தர்ப்பணத்தால் மட்டுமல்ல, இந்த மங்களாசாசன பலத்தாலும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் பொழுது இறையருளோடு நம்முடைய முன்னோர்கள் அருளும் நமக்கு நிறைந்து கிட கிடைக்கும். நம்ம மறக்காம செய்யலாம் இல்லையா?